சுற்றுப்புறச் சூழல். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். தாவரங்களை காத்திடுவோம், தன்னிறைவு பெற்றிடுவோம். வாகன புகையை குறைத்திடுவோம், வளமான பாரதத்தை வாழ்வாதாரமாக்கிடுவோம். வாகன புகையை குறைத்திடுவோம், வளமான பாரதத்தை வாழ்வாதாரமாக்கிடுவோம். மட்கும் பொருட்களை மட்டும் மகிழ்ச்சியோடு பயன்படுத்துவோம். மக்கும் பொருட்களை மட்டும் மகிழ்ச்சியோடு பயன்படுத்துவோம். மட்கிய பின் மண் வளத்திற்கு கழிவுகளாக பயன்படுத்துவோம். வளம் கொழிக்கும் ஆறுகளை வனப்புடன் பாதுகாப்போம். வளம் கொழிக்கும் ஆறுகளை வனப்புடன் பாதுகாப்போம். ஆற்றின் கரைகளில் அழகிய மரங்கள் வளர்ப்போம். மண் அரிப்புகளை மகத்துவத்துடன் காத்திடுவோம். இயற்கை காட்சிகளுக்காக இனிமை சேர்ப்போம். இயற்கை காட்சிகளுக்காக இனிமை சேர்ப்போம். சாலை ஓரங்களில் மரம் வளர்த்து தங்கும் விடுதிகளாக மாற்றுவோம். சாலைக்கும் பலன், நம் மனதிற்கும் நல்ல இதம். ரசாயன புகையை ஒழிப்போம், இதமான வான்மேகத்தை பெற்றிடுவோம். ரசாயன புகையை ஒழிப்போம், இதமான வான்மேகத்தை பெற்றிடுவோம். நதிகளின் சங்கமம் கடல், இது இயற்கையின் நீதி. நதிகளின் சங்கமம் கடல், இது இயற்கையின் நீதி. கழிவுகளின் சங்கமமாக நதிகளை ஆக்காதீர்கள். நாம் நித்தம் நித்தம் குளிக்கும் நீராகவும் குடிக்கும் நீராகவும் பயன்படுகிறது பற்பல் ஆறுகள். சுற்றுப்புறச் சூழலை காத்திடுவோம், சுகமான வாழ்வை பெற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.